சென்னை உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் 1486 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு துறைகளைச் சார்ந்த 7508 திட்டப் பணிகளை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி சென்னையில் இன்று நடைபெற்ற விழாவில் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் செயல்படும் தமிழக அரசு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், கடலூர், விழுப்புரம் ஆகிய 7 மாவட்டங்களில் 1486 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 26 துறைகளில் பல்வேறு கட்டடங்கள் உள்ளிட்ட வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றியுள்ளது. நிறைவு பெற்ற இந்த திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கும் விழா சென்னை கலைவாணர் அரங்கில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு வருகை தந்த முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமியை தலைமைச் செயலாளர் டாக்டர் கிரிஜா வைத்தியநாதன் மற்றும் உயர் அதிகாரிகள் பூங்கொத்து வழங்கி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை வாகனங்கள், வணிக வரி மற்றும் பதிவுத்துறை வாகனங்கள், மாற்றுத்திறனாளிகளின் வசதிக்கென பேட்டரியால் இயங்கும் வாகனங்கள் ஆகியவற்றை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு முதலமைச்சர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற விழா மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். விழுப்புரம் மாவட்டத்தில் காவல்துறை கட்டடங்கள், சூரிய சக்தியில் இயங்கும் விளக்குடன் கூடிய பசுமை வீடுகள், மாணவர்களுக்கான விடுதிகள் உள்ளிட்ட 81 கோடியே 46 லட்சம் ரூபாய் மதிப்பில் நிறைவு பெற்ற பணிகளை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் வீட்டு வசதித்துறை சார்பில் கட்டப்பட்ட வீடுகள், பசுமை வீடுகள் என 285 கோடியே 4 லட்சம் ரூபாய் செலவில் நிறைவு பெற்ற 1731 பணிகளை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை, கடலூர், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் நிறைவு பெற்ற பணிகளை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் மொத்தம் 1486 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன.